நான் உண்மையிலேயே ஒரு அஞ்சாறு பேர் எந்திரிப்பீங்க, அதை வச்சு எந்திரிச்சிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம ஜெயார் கோஆப்ரேட்டிவ் சார்கிட்ட, சார் கிளம்பிட்டாங்க சார், முடிச்சிடுறேன் சார் அப்படின்னு சொல்லாம்ட்டு இருந்தேன். ஆனால் ஒருத்தர் கூட எந்திரிச்சு போகவே இல்லை. எனக்கு உண்மையிலே இப்படி ஒரு ரசிகர்கள் கிடைச்சதுக்கு உண்மையிலே இன்னைக்கு நான் கொடுத்து வச்சுருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் எந்த இப்போ பட்டிமன்றமே இப்போ நாம் எப்படி மாற்றிட்டோம்னா, ரசனையில் விஞ்சியது திண்டுக்கல்லா மதுரையா அப்படிங்கிற பட்டிமன்றத்தில் உங்களை தவறாக கணக்கு போட்ட திண்டுக்கல் தோல்வி அடைஞ்சிருச்சு. வெற்றி எங்கள் ந ரசிக பெருமக்கள் மதுரைக்கு தான் வெற்றி இன்னைக்கு. அதனால தான் நான் எங்கே போனாலும் நான் எவ்வளோ நேரம் பேசுறதுன்னு கேட்டுருவேன். ஒரு ஊரில் போய் கேட்டேன், ஐயா நாங்கள் எவ்வளோ நேரம் பட்டிமன்றம் நடத்துறது? ஊர் தலைவர் வந்தார், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நடத்துங்க லியோனி, நாங்கள் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உட்காந்துருக்க மாட்டோம். அப்படின்ட்டு, அதுக்கு ஏன்டா திண்டுக்கல்லேருந்து கூட்டி வந்தீங்க? ஊர் முழுவதும் ஸ்பீக்கர் கட்டியிருக்கோம்யா, எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கிடக்கு இருப்பாங்க, நீ மேடை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போ. இவர்களெல்லாம் வீட்டில் உட்காந்து படுத்துக்கிட்டே கிடக்கு இருப்பாங்கன்னா, நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசிட்டு கொடுக்குற காசை வாங்கி போய் பிச்சை எடுத்துருக்க மாதிரி சாப்பிட்றத. ஒரு ரசிகனுக்கு, ஒரு கலைஞனுக்கு மேடையில் கொடுக்குற நினைவு பரிசோ கவரில் கொடுக்குற பணமோ ஒரு மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் நிரந்தரமான மகிழ்ச்சி எது என்றால் ரசிகர்களின் சிரிப்பொலியும் கரவொலியும் தான். அது எங்கள் மதுரையில் எங்களுக்கு வஞ்சகம் இல்லாமல் கிடச்சிருக்கு. அதனால தான் மதுரையை பற்றி பாடின பாட்டெலாம் எப்படிப்பட்ட பாட்டுங்கிறீங்க. கவிஞர் வாலி மதுரைன்னு ஒரு பாட்டை தொடங்குவார். மதுரையில் பறந்த மீன் கொடியை உன் கண்களில் கண்டேனே, போரில் புதுமைகள் புரிந்த சேரனின் வில்லை புருவத்தில் கண்டேனே, தஞ்சையில் பறந்த புலிக்கொடியை உன் பெண்மையில் கண்டேனே, இவை மூன்றும் சேர்ந்து தோன்றும் உன்னை தமிழகம் என்றேனே. வாலி வந்து திருச்சிக்காரர், ஸ்ரீரங்கம். அவர் நினைச்சிருந்தா முதல்ல எந்த ஊர் எழுதியிருக்கலாம்? தஞ்சையில் பறந்த புலிக்கொடின்னு எழுதியிருக்கலாம்ல. ஏங்க மதுரைன்னு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னது. தமிழ் பிறந்து வளர்ந்த ஊரே இந்த மதுரை தான். அதனாலதான் இந்த பாட்டை எழுதணுன்னே எனக்கு மதுரைன்னு தொடங்குறதுக்கு காரணமே அதுதான். இந்த உதாரணத்தை நீங்க எங்க கத்துக்கிட்டீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, எனக்கு வழிகாட்டி இந்த உதாரணத்தை, இந்த உவமையை எனக்கு கற்று கற்றுக் கொடுத்தவர் என்னுடைய ஆசான், என்னுடைய அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களிடமிருந்து தான் இந்த உவமையை நான் கற்றுக்கிட்டேன். பூம்புகார் படத்தில் தலைவர் வசனம், கோவலனு கண்ணகி முதல் இரவுல, கோவலனா எஸ் எஸ் ஆர், கண்ணகியா விஜயகுமாரி. கண்ணகி, நீ சோழ நாட்டுக்காரியாச்சு, உன் முகத்தில் பாண்டிய நாடும் சேர நாடும் எப்படி குடிகொண்டன? முதல் இரவுல பேசுகிற வசனமாயாது. ஏதோ பாலை கொடுத்தா குடிச்சுப்புட்டு, ஏதோ ஆரஞ்சு பழம் இருந்தால் ரெண்டு ஜூஸை புழிஞ்சு குடிச்சுப்புட்டு ஏதாவது பேசுவோம் கொள்ளுவோன்னு இல்லாமல் அங்கே போய் நீ சோழ நாட்டுக்காரியாச்சு, உன் முகத்தில் பாண்டிய நாடும் சேர நாடும் எப்படி குடிகொண்டன? அதுக்கு கண்ணகி, போங்கள், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, உடனே தலைவர் எழுதுறார் வசனா, உன் கண்களை பார்க்கிறேன், உள்ளே இருக்கும் கண் பாண்டிய நாட்டின் மீனை போல் இருக்கிறது, அதற்கு மேல் இருக்கும் புருவம் சேர நாட்டின் வில்லை போல் இருக்கிறது, உன் முகம் சோழ நாட்டின் புலியின் வீரம் உன் முகத்தில் தெரிகிறது கண்ணே, மொத்தத்தில் தமிழகத்தையே உன் முகத்தில் பார்க்கிறேன். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வசனம் எழுதுறப்போ கூட தமிழகத்தை பற்றி எழுதிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். அவருக்கு அப்பா அம்மானால என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு அதை சொல்லணும்ல. இன்னைக்கு தலைவர் உட்கார்ந்துருக்க அந்த கோபாலபுரம் வீட்டில் அந்த அஞ்சுகம் அம்மையாருடைய சிலை தான் இருக்கும். அந்த முத்துவேலு எங்கனையோ போட்டோவில் அந்த இருப்பார். அந்த போட்டோவில் தான் அந்த வழுக்க மண்ட தாத்தாவை பார்த்துருக்கான். இவர் தான் கலைஞருடைய அப்பான்னு. அவரை பற்றி நெஞ்சுக்கு நீதியில் ஒரே ஒரு குறிப்பு தான் எழுதியிருக்கார். என்னை வந்து நாகசனை வாசிக்கிறதுக்கு வகுப்புக்கு அனுப்புனார். அப்போ வந்து தோலில் சட்டை போடாமல் வெறும் மேலோட வாசிரா அப்படின்னாங்க. எனக்கு நாகசரம் வேணாம், ஒரு கழுதையும் வேணாம், வெறும் மேலோட நான் உட்காந்து ஒரு கலையை படிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அப்படின்னு சுயமரியாதையோட வெளியே வந்துட்டேன். ஆனால் அவங்க அம்மாவை பற்றி என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? அஞ்சுகத்தம்மாவை பற்றி. கலைஞர் வீட்டுக்கு ரெண்டு தடவை திருடன் வந்திருக்கான். அவர் குழந்தையா இருந்தப்ப ஒரு பட்டு வேட்டியில், ஏன்னா மூணாவது ஆம்பளை பிள்ளை, ரெண்டு அக்காவுக்கு பிறகு மூணாவது பையன் பிறந்தா இப்படி வளர்ந்துருப்பார், யோசனை பண்ணி பாருங்க. பட்டு வேட்டியில் தொட்டி கட்டி தொங்க போட்டிருக்காங்க. திருடன் வந்திருக்கான். வந்து ஆஹா குழந்தைய பார்த்துருக்கேன், என்ன அந்த கண்ணங்கரன்னு ஒரு மாதிரி இருக்காரு இருந்தாலும் அப்படின்ட்டு குழந்தைய தூக்கி வச்சுட்டு பட்டு வேட்டியை மட்டும் மடித்து எடுத்துகிட்டு போயிருக்கேன். அன்னைக்கே அந்த திருடன் தூக்கிட்டு போயிருந்தான்னா இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு அற்புதமான தலைவரை இந்த தமிழகம் கண்டிருக்காது. திருடன் விட்டுட்டு போயிட்டேன் அன்னைக்கே. நீ தமிழகத்துக்கு தேவையா, உன்னையே நான் திருடிட்டு போல, உன் வேட்டியை தூக்கிட்டு போறேன்ட்டு தூக்கிட்டு போயிருக்காங்க. தலைவருக்கு அப்போ நிறைய முடி முடி எடுக்கணும் பக்கத்து ஒரு கோயிலில் வேண்டியிருக்காங்க. அன்னைக்கு போகிற நேரத்தில் மழை வந்துருச்சு. உடனே ஒரு ஆள் வந்து பிட்ட போட்டான், இன்னைக்கு முடி எடுக்கலைன்னா இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான், அதனால் இன்னைக்கே எடுத்து முடியை ஒரு பானையில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து கோயிலில் போய் போட்டுருங்க. அதுக்கு தான் ஐடியா கொடுக்கறதுக்கு ஒரு குரூப் இருப்பான்ல. வந்து அன்னைக்கே ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து முடியை எடுத்து தலைவருடைய அந்த சுருட்டை முடியை குடத்தில் போட்டு மூடி வச்சுட்டாங்க. அன்னைக்கு திருடன் வந்திருக்கேன். வந்து பார்த்தா பல தலைவர் அழுக்கு வேட்டியில் தொங்கியிருக்காரு. போன தடையாவது பட்டி வேட்டி வந்துருந்துச்சு, இப்போ அழுக்கு வேட்டியில் கட்டி தொங்க விட்டுருக்காங்கன்ட்டு குடத்தை பார்த்துருக்கேன். ஆஹா காசு சேர்த்து வச்சுருப்பாங்க போல இருக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு அப்படின்னு குடத்தை எடுத்து வேட்டிக்கு அடியில் மடித்து கொண்டு போய் காலையில் அஞ்சரை மணிக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த திருடனுக்கு என்ன கிடச்சிருக்கேன்?
நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலை. கலைஞர் வீட்டுக்கு வந்த திருடன் கூட அவருடைய தலையில் இருக்கிற அதைத்தான் திருடிட்டு போக முடிந்ததை ஒழிய அவரை திருட முடியவில்லை. இதுக்கு காரணம் என்னுடைய தாய் அஞ்சுகத்தம்மையார் தான் எனக்கு வீரத்தையும், எனக்கு மட்டும் இல்லை, என் நண்பன் எம்ஜிஆர் வீட்டுக்கு வர்றப்ப கூட அந்த அஞ்சுகத்தாய் அம்மா கையில் உருண்டை பிடிச்சி எனக்கு என் நண்பன் எம்ஜிஆருக்கும் ஊட்டின அந்த சோத்தை நான் மறக்க மாட்டேன்னு நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற வரலாற்றில் எம்ஜிஆர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அஞ்சுகத்தம்மையார்ட்ட வாட்டின சாப்பாட்டை அவர் எழுதியிருக்காருன்னா, தாய்மை என்பது தனது பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல மற்றவர்கள் பிள்ளைகளுக்கும் அன்பை செலுத்தக்கூடிய ஆற்றல் ஒரு தாய்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அப்ப தகப்பன் என்னதான், நாங்கள் ரெண்டு பேரும் உசுரை கொடுத்து பேசினோமே, எங்களை பற்றி நீங்கள் ஏதாவது மதிக்கிறீங்களான்ட்டு. எங்கள் அப்பா தான், நான் வேற யாரும் எடுத்துக்காட்டே கிடையாது. கோயிலில் ஒரு தடவை காணா போயிட்டேன் நான். எங்கள் வீட்டில் பத்து பிள்ளை என்னால் காணா போனால் போயிட்டு போகிறாங்க, அதான் மீதி ஒம்பது இருக்காங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, எங்கள் அப்பா தேடிட்டு திரியிறாரு, என்ன இருந்தாலும் பத்தில் ஒரு பையன் அப்படின்ட்டு தேடிட்டு போகிறாரு. ஊரு கோயிலில் பா பாட்டு நடந்துக்கிட்டு இருக்கு, சர்ச்சில் பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, நல்ல நல்ல பாட்டா. சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம், ஃபாதர் பாட்டு பாடியிருக்காரு, நாங்கள்லாம் கை தட்டிக்கிட்டோம். என்னைய மட்டும் காணோம். சாமியார் பாட்டு பாடி இருக்காரு, இந்த பாடாதி இப்போ எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலன்னு ஊரே தேடிக்கிட்டு இருக்காரு. எங்கள் சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் மைசெட்டு போடுற இடத்துல உட்காந்துருக்கேன். இங்கே சர்ச்சில் ஃபாதர் கிறிஸ்டியன் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு, நான் போய் முருகன் பாட்டை உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, ஞான பழத்திற்கு பழமான செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. சன் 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 சர சன் சன் சன். இதை உட்காந்து மண்டையாடிட்டு இருக்கேன் நான். அடுத்து ஐயப்பன் பாட்டு. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா, பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா, தேக பலந்தா பாட வரந்தா தேக பலந்தா. அதுக்கப்புறம் புரியாத ஒரு பாட்டு போட்டாங்க. பொம்மை பொம்மை தான் தைய தைய தக்க பத்தான் தனக்க தர்ற பத்தன் கர்ற போதர தனக்க தின்னத்தை தாம் தை தாம் தை நகர்தாம் நக சின்னதாம் தத்தாம். என்னடா பாட்டு, உட்காந்து தலையாட்டிட்டானே. அதை பாட்டை போடனேன், இதை போடனேன், கற்பனை என்றாலும் போடனேன், கற்பனை என்றாலும். சர்ச்சில் பூசை நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இங்கே முருகன் பாட்டை வரிசையாக போட சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து ஒரு அறையை விட்டு, அங்கே பூசை நடந்துட்டு இங்கே என்ன பாட்டு? அப்போ கோபத்தில் ஒரு வார்த்தை விட்டார் எங்கள் அப்பா, வாழ்நாள் முழுதும் நீ மைக்கிட்டே தான்டா கிடந்து சாவ போறேன்னார். எங்கள் அப்பா விட்ட சாவம் இங்கே பாருங்க, எனக்கு என்னைக்கும் கூட இருக்கிற ஒரே ஆள் இவர் தான்.
பிரியாத நண்பன். எங்கள் அப்பா கோபத்தில் சொன்ன வார்த்தை கூட எப்படி பளிச்சிருக்கு பாருங்க. ஏதோ அப்பாலாம் அன்பே இல்லாதவர் நினைக்காதீங்க. எங்கள் அப்பா நான் படித்த ஸ்கூலில் தான் அப்பா வேலை செஞ்சார், பிஇடி. ஸ்கூலில் ஏதாவது டீ பார்ட்டி நடக்கும். அப்போ ஒரு ஜிலேபி, ஒரு மிக்சரு, ஒரு வாழைப்பழம், டீச்சர்ஸ் மீட்டிங் அப்படின்னா அதை தான் கொடுப்பாங்க. டீயை வீட்டுக்கு கொண்டு வர முடியாது, அதனால் அதை மட்டும் குடிச்சிட்டு எல்லா வாத்தியாரும் ஜிலேபியை திம்பாங்க, மிச்சரை திம்பாங்க. எங்கள் அப்பா அதை அந்த ப வேட்டியை தூக்கி அந்த டவுசர் பாக்கெட்டில் போட்டு பிள்ளைய வருவாங்க அப்படின்ட்டு ஸ்கூல் முடிஞ்சு நான் போகிறப்ப இங்கே வாடா அப்படின்ட்டு அந்த ஜிலேபியும் மிச்சரையும் அந்த பசியோடு இருக்கிற எங்கள் அப்பா யாருக்கும் தெரியாமல் என் கையில் கொடுத்த அந்த பாசமிக்க அந்த தந்தையினுடைய அந்த பாசம் இன்னைக்கு எனக்கு கண்ணை கலங்குது. அவர் நினச்சிருந்தா அதை சாப்பிட்ருக்கலாம், ஆனால் அதை அந்த ஜிலேபியை தொட்டோன்னு மகன் ஞாபகத்துக்கு வர்றான் பாருங்க. இந்த தந்தை வந்து இந்த பாசத்தை வெளிப்படுத்த தெரியாது. எங்கனையாவது ஓரத்தில் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். பதினஞ்சு இடத்துல சொல்லி காட்ட மாட்டார். இதை பத்து பேர்த்திட்ட கூப்பிட்டு என் மகனுக்கு பள்ளிக்கூடத்தில் கொடுத்துற ஜிலேபியை நான் கொண்டு வந்து கொடுத்தேன் சொல்லவே மாட்டார். ஆனால் அம்மா பாருங்க, பத்து மாதம் உன்னைய பெற்று வளர்த்து ஈயரும்பு கடிக்காம பாதுகாத்து நான் பட்ட பாடு எத்தனை தடவை தாம அதை சொல்லுவேன். நான் மட்டும் இல்லைன்னா நீ இவ்வளோ பெரிய ஆளாக இருப்பியாடா எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான்லாம் அன்னைக்கு நீ வகுத்துல இருக்கப்ப சொல்லுமா, பிறந்த பிறகுதான் கதை சொன்னேன், பக்கத்தில் இருக்கப்ப என்ன நடந்துச்சு. திண்டுக்கல் பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் ரயிலடி விநாயகர், விநாயகர் தான் எந்த ஏரியாவில் இருந்தாலும் அதனுடைய ஏரியாவை மாறிடுவார். நீதிமன்றத்தில் இருந்தாருன்னா நீதிமன்ற விநாயகர், பொதுப்பணித்துறையில் இருந்தாருன்னா பொது பிடபிள்யூடி விநாயகர். ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாருன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டை ஹெட் ஆஃப் the department ஆயிடுவார் அவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்கில் விநாயகர், அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ப கிரிக்கெட்டு, கிரிக்கெட்டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஐபிஎல் விநாயகர், எல்லா வேஷத்துக்கும் ஃபிட்டாகிறார் பாருங்க அவர். அது மாதிரி ரயிலடி விநாயகர் கோயிலில் நான் வயிற்றுல இருக்கப்ப தியாகராஜ பாகவதர் பாட்டு பாட வந்திருக்கார் அந்த கோயிலுக்கு. அப்போ அவரு அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம், பயங்கரமான கூட்டம். ஏன்னா அப்படி இருப்பாராம் அவர் ஆளுக்கு, அப்படியே தங்க கலரில் சிலுக்கு ஜிப்பா போட்டு அவர் பாடின பாட்டு ஒன்று பாடிக்கிட்டு இருக்காருன்னு எங்கள் அம்மா அந்த பாட்டை பாடி காமிப்பாங்க. சொப்பன வாழ்வில் மகிழ்ந்த சுப்பிரமணிய சுவாமி உன்னை மறந்தார் அற்ப பேய் பிடித்த பாடுறாரு. கூட்டம் பூரா அப்படியே பாடுது. அந்த தியாகராஜ பாகவதர் முன்னூண்டு விபூதி எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு. வாங்கின பெண்கள்லாம் அதில் மாசமாக இருக்க பொம்பளையெல்லாம் அந்த விபூதியை வாங்கி வயிற்றுல தடவி இருக்காங்க. அந்த ஆளோட பாட்டு திறமை என் பிள்ளைக்கு வரட்டும் அப்படின்ட்டு.
அந்த விபூதி எங்கள் அம்மா, என்ன எல்லாரும் தடவுறீங்க அப்படின்னு. இல்லைங்க டீச்சர், அவர் பாட்டு பாடுறவர் விபூதி கொடுத்தாருன்ட்டு எல்லாம் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் பார்சல் அப்படி வந்திருக்கு. எங்கள் அம்மாவும் என் பிள்ளை வகுத்துல இருக்கேன், அதே மாதிரி பாட்டு திறமை என் பிள்ளைக்கு வரணும்ட்டு அந்த விபூதியை வாங்கி நம்பிக்கையோட எங்கள் அம்மா தடவுன அந்த விபூதி தான் இன்னைக்கு நான் தியாகராஜ பாகவதர் பாட்டு. ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவரெல்லாம் மைத்தாயிட்டாரு. ஆனால் அவர் பாட்டு இன்னைக்கு அப்படியே அச்சு பசகாம பாடுவேன். மனமே நீ ஈசன் நாமத்தை வாழ்த்துவாய், தினம் வாழ்த்துவாய், கனவெனும் வாழ்வில் கலங்கி வாடாதே, காதலை மாந்தரை புகழ்ந்து பாடாதே, காமமோக மத வைரிகள் வசமாய் கர்ம வினை சூழுலக வாதனையில் கருமாரி மனமோடு துயருறாமல் நிரந்தரமும் மகிழ்ந்து பெற சுகம் பெறவும் மனமே நீ ஈசன் நாம். அங்க ஒருத்தர் பெரியவர் ரொங்குறாரு அப்படியே. ஏன்னா அவரு சைட் அடிக்கிற காலத்துல இந்த படம் வந்திருக்கான். அவர் அப்படியே பிள்ளைகளை அப்படி பார்த்துட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கிறப்ப இந்த படம் வந்திருக்கான். மன்மதன் அதெல்லாம் எப்படி பாடி லவ் பண்ணியிருப்பாங்கன்றீங்க. என் தாய் எனக்கு கொடுத்த அந்த அன்பு பாசம், என் தந்தை எனக்கு காட்டிய அந்த கண்டிப்பு, ரெண்டுல என்னை இந்த நிலைமைக்கு உருவாக்குனது எது? ஒரே ஒரு விஷயம். பெரிய தலைவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தரையும் எடுத்து பாருங்க. முத்துவேல் பிக்சர்ஸ் அப்படின்னு தான் ஆரம்பித்த அந்த திரைப்பட கம்பெனிக்கு வைக்கல. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அஞ்சுகம் பிக்சர்ஸ் அப்படின்னு தன் தாய் பேரை தான் வச்சார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் மருதூர் கோபால மேனன் மூவிஸ் வைக்கல. அவங்க அப்பா பேர் இது மருதூர் கோபால மேனன் ராமச்சந்திரன், அதுதான் எம்ஜி ராமச்சந்திரன். சத்யா மூவிஸ் என்று தன் தாயினுடைய பேரை தான் வச்சார். காரணம், அவங்க அம்மா மூணாம் கிளாஸ், அதாவது கும்பகோணத்தில் அந்த பிள்ளைய ரெண்டு பேரையும் கையை பிடிச்சிக்கிட்டு வந்து அந்த மூணு மூணாம் வகுப்பு கூட படிக்க முடியாத அளவிற்கு, மூணாம் வகுப்பு தான் நான் படித்தேன். அதுக்கு பிறகு என் தாய் கைதான், என் தாயின் மடிதான், என் தாயினுடைய முதுகுதான், என் தாயின் தோள்கள் தான் எனக்கு படிப்பு, பல்கலைக்கழகம் அனைத்தையும் கற்றுத்தந்தது என் தாய் சத்யபாமா தான் என்று எம்ஜிஆர் அவர்கள் நான் ஏன் பிறந்தேன் எழுதியிருக்கார். நெல்சன் மண்டேலா அவரு எல்லா பிள்ளைகளும் பலூன் விட்டுக்கிட்டு இருந்திருக்குதுங்க. கலர் கலர் பலூனா விட்றாங்க. சிவப்பு பலூன், மஞ்சள் பலூன், பச்சை பலூன், கருப்பு பலூன் மட்டும் விடுறதே இல்லை. அவங்க அம்மாட்ட வந்து கேட்டிருக்காரு, ஏம்மா எல்லா கலர்லையும் பலூன் விடுறாங்க, கருப்பு பலூன் மட்டும் விட மாட்டேங்கிறாங்க, நம்மெல்லாம் கருப்பாக இருக்கிறோம்னு தானம்மா.
பலூன்ல கூட கருப்பை வெறுக்கிறாங்களேம்மா. அப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, நீ நமது இனத்துக்கு விடுதலை வாங்கி குடுறா, அன்னைக்கு வெறும் கருப்பு பலூன் மட்டும்தான் இந்த ச- மேலே பறக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு பலூன் பறப்பதை கூட தன் மகனுக்கு நம்பிக்கை ஊட்டி அவனை ஒரு நாட்டினுடைய தலைவராக்கியது ஒரு தாயினுடைய அந்த ஒரு வாக்கியம். மராட்டிய வீரன் சத்ரபதி சிவாஜி சிவாஜியோட அப்பாவை பத்தி எங்கனையாவது வரலாற்றில் இருக்கா? அந்த தாயினுடைய வீர கதைகள் தான் அந்த மராட்டிய வீரனை, அப்படிப்பட்ட ஒரு வீரனை உருவாக்கியது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஒரு தாய் இறந்த பிறகு பிள்ளைகளை வளர்ப்பதற்கு ஒரு தந்தை இன்னொரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு தேடிக்கொண்டிருப்பான். ஆனால் ஒரு தந்தை இறந்த பிறகு தனக்கு திருமணம் என்பதை நினைத்து கூட பார்க்காமல் தன் பிள்ளைகளையே வாழ்நாள் முழுவதும் கனவிலே சுமந்து அந்த பிள்ளைகளை வளர்த்த தாய்மார்கள் எத்தனையோ பேர் அன்னைக்கு பார்த்திருக்கோம். இந்த மாதிரி நேரத்தில் ஒன்று இழப்பு ஏற்படுகின்ற பொழுது அதை சவாலாக ஏற்று அந்த சவாலை பூர்த்தி செய்பவர் தந்தையை விட தாய்தான் என்று சொல்லி, ஒரு தாயினுடைய பாதிப்பில்லாத மகனோ மகளோ இந்த சமுதாயத்தில் இல்லவே இல்லை. எனவே ஒரு குழந்தையை நல்லவனாகவும் வல்லவனாகவும் வளர்ப்பது தந்தையை விட தாய்தான், தாய்தான் என்று சொல்லி தாயையும் தந்தையும் நேசிப்போம். அந்த தாய் தந்தையர் தான் மதத்திற்கு அப்பாற்பட்ட தெய்வங்களை நமக்கு காட்டுபவர்கள் என்று சொல்லி எங்களை வியக்க வைத்த மதுரை ரசிக பெருமக்களுக்கு என் வணக்கத்தை சொல்லி.